Hi Cross viewers,
Hi Cross T V viewers, உங்க எல்லாரையும் இந்த உங்களுக்கு தெரியுமா ப்ரோக்ராம்ல மீட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு கூட இந்த நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தேசத்துல நடக்கிற கொடூரங்களை அறிந்து அதற்காக நம்ம கருத்தா தேவனுடைய பாதத்தை பிடித்து நம்ம ஜெபிக்க போறோம்.
ஸோ நம்ம முதலாவதாக என்ன ப்ரேயர் பாயிண்ட்காக நம்ம வந்து ஜெபிக்க போறோம்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கொலை கடத்தல் சம்பவங்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ நம்ம அதுக்காக பாரம் எடுத்து ஜெபிக்க போகிறோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எண்பத்தி ரெண்டு பேர் கொலை செய்யப்படுகிறதா நம்மளுக்கு வந்து டேட்டாஸ் வந்து சொல்லுது. ஸோ நம்ம அதுக்காக நம்ம வந்து எக்ஸ்பெஷலி ரொம்ப பாரம் எடுத்து ஜெபிக்கணும்.
கண்டிப்பா அண்ணா, கொலை சம்பவங்கள் மட்டும் நடக்கிறது இல்ல, கடத்தல் சம்பவங்களும் நடக்குது. ஒரு மணி நேரத்திற்கே பதினோரு கடத்தல் சம்பவங்கள் நடக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். ஒரு மணி நேரத்திற்கே இவ்வளோ கடத்தல் நடந்ததுன்னா ஒரு நாளைக்கு எத்தனை கடத்தல் நடக்கும்னு சொல்லிட்டு நீங்க யோசித்து பாருங்க. அது ஒரு மனித நேயமற்ற செயல் தான். ஒரு குழந்தையை கடத்தி கொண்டு போய் அவங்கள தவறான முறையில பயன்படுத்தி அவங்கள கொலை செய்யறாங்க. இது ஒரு மனுஷன் செய்யற செயல் அல்ல. இவங்களுக்கு பின்னாடி கிரியை செய்கிற சாத்தான் தான் இப்படி கிரியை செய்ய வைக்குது.
ஆமாம் பிரியா, அதுபோல் அவங்க கடத்துறதை பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுமே இப்போ வந்து கடத்துறாங்க. கடத்துறது மட்டுமல்ல, அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி அவங்கள மிரட்டி அது மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுமே இப்போ வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ நம்ம அதுக்காக இன்னைக்கு வந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ண போகிறோம்.
இன்னைக்கும் கூட இது இப்போ நம்ம பேசினதை பத்தி ஒரு தெளிவான ஒரு காணொலியை பார்த்துட்டு நம்ம அதற்காக ஜெபிப்போமா?
இந்தியாவில் அதிகரிக்கும் கொலை குற்ற சம்பவங்கள். இந்தியாவில் நாடு முழுவதும் தினசரி பல கொலை, கொள்ளை உள்பட்ட குற்ற சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. ஒரு மணி நேரத்திற்கு பதினோரு கடத்தல் சம்பவங்கள் அரங்கேறுகிறது. அதாவது ஒரு நாளைக்கு இருநூற்றி அறுபத்தி நான்கு கடத்தல் சம்பவங்கள் அரங்கேறுகிறது. கடத்தல் சம்பவங்கள் டெல்லியில்தான் அதிகம் நடக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு கடத்தல் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளன. மர்டர் ரேட் எனப்படும் தொகை அடிப்படையில் அதிக கொலை குற்றங்கள் நடப்பது ஜார்க்கண்ட் மாநிலத்தில்தான். எண்ணிக்கை அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்தில்தான் அதிக கொலை சம்பவங்கள் நடந்தது. தலைநகர் டெல்லியில் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கொலை சம்பவங்கள் நடந்துள்ளன. அதில் நானூற்றி எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். தலைநகர் டெல்லியில் கொலை விகிதம் இரண்டு புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது. கடத்தல் சம்பவங்கள் பொறுத்தவரை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி பதினான்கு குழந்தைகள் மற்றும் முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து இளைஞர்கள் கடத்தப்பட்டு உள்ளனர்.
இந்த காணொலியை நீங்க தெளிவா பார்த்துட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இதற்காக நம்ம பாரத்தோட அண்ணனோட சேர்ந்து ஜெபிக்கலாமா?
ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம யாவரும் இதுக்காக இணைந்து நம்ம இப்போ ஜெபிக்கலாம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த ஜெப குறிப்பை உம்முடைய பாதபடியில் வைக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் இந்திய தேசத்தில் ஆண்டவரே கொலை கடத்தல் சம்பவங்கள் ஆண்டவரே அதிகமாக நடக்கிறது தகப்பனே. ஆண்டவரே, அதை தூண்டுகிற ஆண்டவரே பொல்லாத சாத்தான ஆண்டவரே நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி இது போன்ற சம்பவங்கள் ஆண்டவரே குறைக்கப்படணும் ஆண்டவரே. அதை தூண்டுற ஆண்டவரே அந்த பொல்லாத சாத்தானுடைய ஆவிகளை ஆண்டவரே நீங்க ஆண்டவரே நிர்மூ-, நிர்மூலமாக்குங்க தகப்பனே. ஆண்டவரே, இதை செய்கிற ஆண்டவரே ஒவ்வொரு மனுஷரையும் ஆண்டவரே நீங்க சந்திங்க தகப்பனே. ஆண்டவரே, கடத்தல் சம்பவங்களில் ஈடுபடுகிற ஆண்டவரே இந்த குழந்தைகளை கடத்துறாங்க ஏசப்பா. அதன் மூலமா ஆண்டவரே நிறைய பேர் ஆண்டவரே அவங்க பேரண்ட்ஸை மிரட்டி ஆண்டவரே பணம் சம்பாதிக்கிறாங்க ஆண்டவரே.
ஆமென்.
அதெல்லாம் ஆண்டவரே குறைக்கப்படணும் தகப்பனே. ஆண்டவரே, அவங்க பேரண்ட்ஸ் என்ன சுச்சுவேஷன்ல இருப்பாங்க, அவங்கள பயமுறுத்துறாங்க ஆண்டவரே. அந்த சுச்சுவேஷன்ல ஆண்டவரே எல்லாத்தையும் நீங்க மாற்றுங்க தகப்பனே. எங்கள் இந்தியாவில் ஆண்டவரே ஒரு நீங்க ஒரு சேமத்தை கொண்டு வாங்க ஏசப்பா.
ஆமென்.
எங்கள் இந்திய தேசத்தில் ஆண்டவரே இந்த மாதிரியான காரியங்கள் ஆண்டவரே நடக்காதவாறு நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இன்னும் வரப்போகும் காலங்களிலும் ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு ஒரு பலத்த அரணாகவும் ஒரு கோட்டையாகவும் இருங்க ஏசப்பா.
ஆமென்.
ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, ஆபத்து காலத்தில் ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் சுவாமி. நீர் ஆண்டவரே எங்களை விடுவியும் சுவாமி. ஆண்டவரே, எந்த ஒரு பொல்லாங்கு ஆண்டவரே எங்களுக்கு வராதபடி நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். இரண்டாவதா நம்ம எதற்காக ஜெபிக்க போறோம்னா, உணவு பற்றாக்குறையால் வாடும் ஜனங்கள். இந்த ஜனங்களுக்காக தான் இப்போ நம்ம ரெண்டாவதா ஜெபிக்க போறோம். எத்தனையோ ஜனங்கள் நம்ம இந்திய தேசத்துல உணவு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க முதற்கொண்டு நிறைய ஜனங்கள் உணவு இல்லாம சாக கூட போயிடுறாங்க. இப்படி உணவு இல்லாம வாடும் ஜனங்கள் அநேகம்தான். இந்த ஜனங்களுக்காக இப்போ நம்ம கருத்தாக நம்ம ஜெபிக்க போறோம். எவ்வளோ உணவு வேஸ்ட் பண்ணப்படுதோ அந்த அளவுக்கு ஜனங்கள் உணவு இல்லாமலும் இருக்கிறாங்க.
ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் மூணுல ஒரு பங்கு பீப்புள்ஸ்க்கு வந்து சாப்பாடே இல்லாத சுச்சுவேஷன் வந்து இந்த நாட்டில் வந்து நிலவிட்டு இருக்கு. ஸோ நம்ம அதுக்காகவும் நம்ம பாரம் எடுத்து ஜெபிக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய வீட்டில் கூட சின்ன குழந்தைங்க வந்து ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாலும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ண விடாமல் நம்ம வந்து தடுக்கிறது நம்மளுடைய கடமை. ஸோ இன்னும் வரப்போகும் காலத்தில் கூட நிறைய பேருக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்குது. ஆனால் அதுக்காக நம்ம வந்து பாரம் எடுத்து ஜெபிக்கணும். இன்னும் ரோட்டு சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து இன்னும் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. அடுத்த வேலை உணவுக்கே நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கொஸ்டினோட அவங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதுக்காக நம்ம வந்து ஜெபிக்கலாம்.
கண்டிப்பா அண்ணா, நம்ம ஜெபிக்கும் போது இந்த சூழ்நிலை மாறும் நம்ம விசுவாசிக்கிறோம். அதே போல ஒரு நாளைக்கு மாத்திரமே அஹ், சாப்பாடு இல்லாம இறந்து போகிறவங்களோட எண்ணிக்கை மூவாயிரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ இது எவ்வளவு ஒரு கொடுமையான சம்பவம். இந்த சம்பவத்தை நம்ம கேள்விப்பட்டோம்னா பாரத்தோடு தேவனை நோக்கி நம்ம என்ன செய்ய போறோம், ஜெபிக்க போறோம். ஏன்னா தேவனால் மாற்றக்கூடாத சூழ்நிலை ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும்.
ஆமாம், நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்து இதில் ப்ளே ஆகும். நீங்கள் வந்து அதை டீட்டெயிலாக பார்த்துட்டு வாங்க. நம்ம அதுக்கப்புறமா நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம்.
இந்தியாவில் ஒவ்வொரு வருடமும் தலைக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் உணவு வீணாக்கப்படுகிறதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இந்தியாவில் மட்டும் இருநூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் பேர் பட்டினியால் வாடுவது புள்ளி விபரமாக உள்ளது. மொத்தம் உள்ள நூற்றி இருபத்தி ஐந்து நாடுகளில் பட்டினியால் வாடுவோர் பட்டியலில் இந்தியா நூற்றி பதினோராம் இடத்தில் உள்ளது. உலகில் எழுநூற்றி எண்பத்தி மூன்று மில்லியன் மக்கள் பட்டினியால் வாடுகிறார்கள். இந்தியாவில் உற்பத்தியாகும் உணவில் நாற்பது சதவீதம் வீணாவதாக சமீபத்தில் அறிக்கையில் எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலுள்ள உணவு வீணாவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் உற்பத்தியாகும் வேளாண் பொருட்களிலும் பதினாறு சதவீதம் வரை வீணாவதாக மற்றொரு புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. இந்தியாவில் நான்கில் ஒரு பங்கு சத்துக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உணவு பற்றாக்குறையின் காரணமாக நாளுக்கு மூவாயிரம் பேர் இறக்கின்றனர். இருபத்தி மூன்று கோடி பேர் வறுமையில் வாடுகின்றனர். வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்கின்றனர். தினமும் பதினைந்து சதவீதம் பேர் உணவின்றி பட்டினியால் தவிக்கின்றனர். இத்தகைய சூழலில் உணவு வீணாகாமல் பட்டினியால் வாடுவோருக்கு அதை கிடைக்கும் வண்ணமாக செய்தால் மட்டுமே மனிதன் இன்னும் வாழ்வதாக கருத முடியும்.
இப்போ கூட நீங்கள் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸை பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து எவ் எத்தனையோ பீப்புள்ஸ் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்கிறதா நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க. ஸோ நம்ம அதுக்காக பாரம் எடுத்து ஜெபிக்க போகிறோம். இப்போ கூட நம்ம வந்து பிரியா கூட இணைந்து நம்ம வந்து ஜெபிக்கலாம். ஸோ நம்ம எல்லாரும் கர்த்தர்ட்ட நம்ம வந்து இதுக்காக மன்றாடி ஜெபிப்போம். கர்த்தர் வந்து இந்த சூழ்நிலைகள்லாம் மாற்றுவார்.
ஆமென். ஓகே, எல்லாரும் நம்ம கை கூப்பி கண்ணை மூடி ஜெபிக்கலாம். என்னை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தை கிருபையா கொடுத்ததுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எத்தனையோ ஜனங்கள் உணவு இல்லாம இசப்பா கஷ்டப்படுறத தகப்பனே நாங்கள் காணொலியில பார்த்தோம் சுவாமி. எவ்வளோ பாதிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை சுவாமி. பச்சை குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் அப்பா ஒரு நேரம் கூட உணவு இல்லாம தகப்பனே உணவுக்காக பரிதவித்து கொண்டிருக்கிறாங்களே தகப்பனே. அந்த ஜனங்களுக்காக நாங்கள் உங்க சமூகத்துல உங்க பாதத்தை நாங்கள் பிடிக்கிறோம் சுவாமி. என் தேவனால் மாற்றக்கூடாத சூழ்நிலை ஒன்றும் இல்லையே சுவாமி. ஒவ்வொரு ஜனங்களுக்கும் நீங்க உணவு அப்பா கொடுக்கிற தேவன் அல்லவா, அன்றன்று ஆகாரத்தை கொடுக்கிற தேவன் நீர் அல்லவா தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அன்றன்று ஆகாரத்தை அப்பா நீர் கொடுக்கும்படியாக உங்க கரத்தினால ஆசீர்வதிக்கும்படியாக உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அப்பா காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிற தேவன் அல்லவா அப்பா, ஒவ்வொரு பறவைகளையும் பட்சிகளையும் போஷிக்கிற தேவன் அல்லவா, அதே வித விசேஷமானவர்கள் நாங்க தானே சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் எங்களையும் அப்பா நீங்க போஷிக்கும்படியாக அப்பா உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. உணவு இல்லாம எந்த ஒரு ஜனங்களும் மரிக்க கூடாது. என் தேவனாகிய கர்த்தர் அப்பா உணவுக்காக அப்ப ஏங்கி தவிக்கிற உங்களுடைய கண்ணீரின் கவலையும் நீங்க பார்ப்பீங்களே சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் தகப்பனே அந்த கவலைக்கும் கண்ணீருக்கும் நீர் பதில் கொடுக்கும்படியாக ஒரு மாற்றத்தை எங்க இந்திய தேசத்துல எந்தெந்த இடங்கள்ல தான் தகப்பனே இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறதோ அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை நீர் கட்டளையிடுங்க சுவாமி.
அப்ப அதே போல கவர்மெண்ட்டும் இதற்கு ஒரு நல்ல திட்டம் ஏற்படுத்துறதுக்கு உதவி பண்ணுங்கப்பா. உணவு இல்லாத பிள்ளைங்களுக்கு உணவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல திட்டம் அப்பா எங்க தேசத்துல ஏற்றப்படுறதுக்கு என் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாக அரசியல் அப்பா அரசாங்கத்துல இருக்கிறவங்களோட நீங்க பேசும்படியாக உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் அரசியல் ஒரு மாற்றத்தை நீங்க கட்டளையிடுங்க சுவாமி. இதற்காக தகப்பன் நாங்க உங்க பாதத்தை பிடித்து பாரத்தோடு ஜெபிக்கிறோப்பா. உணவு இல்லாம எந்த ஒரு ஜனங்களும் மரிக்க கூடாதப்பா. நீர் அவளை போஷிப்பீராக தகப்பனே. அதற்காக ஸ்டெப்ஸ் அப்பா உடனடியாக எடுக்கப்படுவதற்கு என் தேவனாகிய கர்த்தர் அப்பா நீர் கிருபை செய்யும்படியாக உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் ஜெபத்தை கேட்டு மாற்றத்தை எங்க தேசத்துல நீர் கட்டளையிட போறதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஸோ நம்ம மூணாவதா எதுக்காக ப்ரேயர் பண்ண போறோம்னா, நம்ம இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதாவது புற்றுநோய் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம அதுக்காக பாரம் எடுத்து ஜெபிக்கணும். நம்மளோட இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதுல ஒன்பது பேர்ல ஒருத்தருக்கு வந்து புற்றுநோய் இருக்கிறதா நம்மளுக்கு வந்து நம்ம ஐசிஎம்ஆர், அதாவது நம்மளோட இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் வந்து சொல்றாங்க. அதுவும் அப்கமிங் டேஸ்ல பார்த்தீங்கன்னா இன்னும் லேக்ஸ் கணக்கில் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து டேட்டா சொல்லுது. நம்ம இதுக்காக பாரம் எடுத்து ஜெபிக்கணும். நம்ம நாட்டில் அதாவது நம்ம முந்தைய ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா அதாவது கேன்சர், அதாவது புற்றுநோய்ங்கிறது ஒரு அரிதா இருக்கும், அதாவது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது யூஸ்வலா அதாவது நார்மலா ஏதோ பீப்புள்ஸ்க்கு வர்ற மாதிரி இருக்குது.
ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு.
ஸோ நம்ம அதுக்காக பாரம் எடுத்து ஜெபிக்கலாம்.
கண்டிப்பானா நுரையீரல் புற்றுநோயினால ஆண்கள்ல அறுபத்தெட்டுல ஒருத்தர் வந்து பாதிக்கப்படுறதாகவும், பெண்கள்ல மார்பக புற்றுநோயினால இருபத்தி ஒன்பதுல ஒருத்தர் பாதிக்கப்படுறதாகவும் பதிவு சொல்லுது. இதற்காக நம்ம கண்டிப்பா பாரத்தோடு நம்ம ஜெபிக்கணும். அதே போல நம்ம தேசத்துல அதிகமாக புற்றுநோயால பாதிக்கப்பட்ட இடங்கள் நிறைய இருக்கு. அதுல முதல் இடம் எந்த ஒரு மாநிலம் பெறுதுன்னா அது கேரளா தான். ஐந்தாவது இடம் என்னதுன்னா தமிழ்நாடு. இந்த பட்டியல்ல வர எல்லா மாநிலங்களுக்காகவும் நம்ம கருத்தோடு ஜெபிக்க போறோம்.
ஸோ நம்ம அதில் பார்த்தீங்கன்னா அந்த புற்றுநோய், அதாவது அந்த கேன்சர் வந்திருக்கிற பீப்புள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது அவங்க மென்டலி வந்து ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அதாவது அவங்க மனநலம்லாம் ரொம்ப பாதிக்கப்படுது. ஸோ இதுக்கடுத்து இந்த நோய் குணமாகுமா குணமாகாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ்லாம் அவங்களுக்குள்ள உருவாகுது. ஸோ நம்ம அந்த இதுக்காக நம்ம வந்து பாரம் எடுத்து ஜெபிக்கணும். நம்ம கரெக்ட்.
பேசுற நம்மளும் அவங்கள்ட்ட பேசும்போது வந்து ரொம்பவே அவங்கள கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நம்ம பேசினா அவங்களும் அந்த நிலைமையில இருந்து வெளி வருவாங்க. நம்ம வந்து அவங்கள வந்து பூஸ்டப் பண்ற மாதிரி நம்ம கண்டிப்பான அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம அவங்ககிட்ட பேசணும்.
ஸோ நம்ம இதுக்காக கூட ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம அதுக்கப்புறம் அதுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம்.
இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தேசிய புற்றுநோய் பதிவேட்டு திட்டத்தின்படி நாட்டில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினான்கு புள்ளி ஆறு லட்சத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதினைந்து புள்ளி ஏழு லட்சமாக உயரும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஐந்து வகையான புற்றுநோய்தான் அதிக அளவில் ஏற்படுகிறது. ஆண்களில் அறுபத்தி எட்டு பேரில் ஒருவர் நுரையீரல் புற்றுநோயாலும், பெண்களில் இருபத்தி ஒன்பது பேரில் ஒருவர் மார்பக புற்றுநோயாலும் பாதிக்கப்படுவதாக அந்த ஆய்வறிக்கையில் தெரிய வருகிறது. நம் நாட்டில் உத்தரப்பிரதேசத்தில்தான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அங்கு கடந்த ஆண்டு மட்டுமே இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர். இரண்டாவது இடத்தில் உள்ள மகாராஷ்டிரத்தில் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேருக்கு புற்றுநோய் தாக்கியிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக மேற்கு வங்காளத்தில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேரும் பீகாரில் ஒரு லட்சம் பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் உள்ள தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டில் புதிதாக எண்பத்தி மூணாயிரம் பேருக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. பாதிப்பு விகிதத்தின் அடிப்படையில் பார்த்தால் கேரளா தான் முதல் இடத்தில் இருக்கிறது. அங்கு ஒரு லட்சம் பேரில் ஒன்று புள்ளி ஐந்தாயிரம் பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் உள்ள வடகிழக்கு மாநிலமான மிசோரத்தில் ஒரு லட்சம் பேரில் நூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கு பாதிப்பு இருக்கிறது.
புற்றுநோயை பற்றிய ஒரு தெளிவான காணொலியை நீங்க வந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இப்போ அதற்காக நம்ம பாரத்தோடு அண்ணனோடு சேர்ந்து ஜெபிக்கலாமா?
ஓகே, அனைவரும் கண்களை மூடுங்க. நம்ம எல்லாரும் ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். ஆண்டவர் வந்து நிச்சயமா இதுல இருந்து ஒரு விடுதலையை அனைவருக்கும் கொடுப்பார். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த ஜெப குறிப்பு உங்களுடைய பாதபடியில வைக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் இந்திய நாட்டிலே ஆண்டவரே எத்தனையோ பேர் ஆண்டவரே இந்த கேன்சர் புற்றுநோயால் ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏசப்பா. நீங்க அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு விடுதலையை கொடுங்க ஏசப்பா. குமாரன் உங்களை விடுதலையாக்கினார், மெய்யான மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொன்ன எங்கள் எங்கள் தேவன் ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு பூரண ஆண்டவரே ஒரு சுகத்தையும் ஆண்டவரே ஒரு சமாதானத்தையும் கொடுங்க ஏசப்பா. அவங்க மென்டலி அஃபெக்ட் ஆயிருந்தா அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு ரிலீஸ் கொடுங்க ஆண்டவரே. அவங்க அதுல இருந்து ஒரு விடுதலையை ஆண்டவரே அடைய கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அவர்களுக்கு இந்த புற்றுநோய் ஆண்டவரே, இந்த புற்றுநோய் எதனால வருகிறதோ அந்த அதனுடைய தாக்கங்கள்லாம் ஆண்டவரே அவர்களுக்கு குறை குறைக்கப்பட கிருபை செய்யுங்க ஏசப்பா.
Amen.
ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே எத்தனையோ பேர் ஆண்டவரே இந்த அப்கமிங் டேஸ்ல ஆண்டவரே இது வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும் ஆண்டவரே எங்க மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் சொல்லியிருக்கு தகப்பனே. அது ஆண்டவரே இன்னும் இன்க்ரீஸ் ஆகாதபடி என் தேவாதி தேவன் ஆண்டவரே அதை குறைத்து ஆண்டவரே எங்களுக்காக ஆண்டவரே ஒரு நல்ல ஆண்டவரே அதுல ஒரு பூரண விடுதலை ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க ஏசப்பா.
Amen. Amen.
ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த நோயினால இப்போ அஃபெக்ட் ஆயிருக்கிறார்களோ ஆண்டவரே நீர் அவர்களுக்கு ஒரு அரணும் ஆண்டவரே ஒரு கோட்டையுமாயிருங்க ஏசப்பா.
Amen.
அவங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா.
Amen.
ஆண்டவரே அவர்கள் அந்த நோயிலிருந்து ஆண்டவரே மஸ்ட் அதுல இருந்து ஆண்டவரே ரிலீஸ் ஆக அதுல இருந்து ஒரு விடுதலை அடைய என் தேவாதி தேவன் ஆண்டவரே கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க.
Amen.
இனி இது போன்று ஆண்டவரே நோய்கள் ஆண்டவரே மனிதர்களை தாக்காதவர் ஆண்டவரே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே.
Amen.
நீரே ஒரு பூரண விடுதலை ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Amen. நாலாவதா நம்ம எதற்காக ஜெபிக்க போறோம்னா போதைப் பொருள் கடத்தல். இதற்காக தான் நம்ம ஜெபிக்க போறோம். இப்போ போதைப் பொருள் வந்து அதிக ஜனங்கள் பயன்படுத்துறதா நம்ம கேள்விப்படுறோம். அதுல இந்தியா ஒரு முக்கியமான நாடாகவும் கருதப்படுது. இந்தியாவுல சராசரியை விட இப்போ அதிகமான ஜனங்கள் போதைப் பொருள் பயன்படுத்துவதாக கூறப்படுது. இது பல்வேறு வகையிலையும் கடத்தப்படுறதா நம்ம கேள்விப்படுறோம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது போதைப்பொருள் கடத்துறது மாத்திரம் இல்லை, அதாவது போதைப்பொருள் யூஸ் பண்ணுறவங்களுமே இப்போ வந்து அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணுவாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப வேதனைக்குரிய காரியம். ஸோ அவங்க வந்து அந்த படிக்கிற வயசுலேயே அவங்க வந்து அந்த போதைக்கு வந்து அடிக்ட் ஆகிறதுனால அவங்களுடைய லைஃபே பாதிக்கப்படுது.
அது மட்டும் இல்லைன்னா பேரண்ட்ஸ் கூட பாதிக்கப்படுறாங்க, அவங்க ஃபேமிலி ஹோல் ஃபேமிலியே பாதிக்கப்படுது.
ஆமாம், அது போல் அவங்களுடைய ஸ்டடீஸ், அதாவது அவங்க வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன், அவங்கள வந்து ஒரு நிலையா, அதாவது படிக்க முடியாது, அதாவது அவங்களுடைய மென்டலி வந்து ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆவாங்க இந்த போதைப் பொருள் யூஸ் பண்றதுனால. ஒன்ஸ் வந்து இவங்க இந்த போதைப் பொருள் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு வந்து அப்படியே அடிக்ட் ஆயிடுறாங்க. நெக்ஸ்ட் டைம் அது வந்து அது இருந்தாதான் நான் இருப்பேன் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து, ஆமா, இது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து இந்த இந்திய நாட்டுல நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு.
இல்ல, அது இல்லாம அவங்க இருக்கவே மாட்டேங்கிறாங்க.
நம்ம இதுக்காக நம்ம வந்து பாரம் எடுத்து ஜெபிக்கணும்.
ஆமாண்ணா, எஸ்பெஷலி எதில் எந்த ரெண்டு இது வந்து யூஸ் பண்ணப்படுதுன்னா ஹெராயின், கொக்கைன், இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணப்படுது. இது கடத்தப்படுறதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சில பேர் உடலையே அவங்க பயன்படுத்துகிறாங்க. மனித உடல் மூலமாகவே இது மற்ற தேசங்களுக்கு கடத்தப்படுறதா நம்ம கேள்விப்படுறோம். ஸோ இதற்காக நம்ம வந்து பாரத்தோடு ஜெபிக்கணும். ஏன்னா ஒரு உடல் மூலமாக கடத்தப்படுவது ரொம்ப கொடுமையான காரியம். அவங்க உடுப்பு உறுப்புகளுக்குள்ள அதை வச்சு இப்படி வந்து கடத்தப்படுது. இது ரொம்பவே மோசமான காரியம் தானே. ஸோ அதற்காக நம்ம பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம்.
ஸோ நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம். நம்ம நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துட்டு வாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து அதுக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம்.
போதைப் பொருள் பயன்பாட்டில் மிக அதிகமான எண்ணிக்கையில் உள்ள நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளது. இந்தியாவில் கடந்த சில காலமாகவே போதைப் பொருள் பயன்பாடு கணிசமாக அதிகரித்துள்ளது. இதற்கு காரணம் பல்வேறு முறைகேடான வழிகளால் போதைப் பொருட்களை இந்தியாவுக்குள் எடுத்து வரும் சம்பவங்கள். கடத்தல் கும்பல் ஆன்லைன் மற்றும் கடல் மார்க்கத்தில் போதைப் பொருள் கடத்தல்களை விரிவுபடுத்தியிருப்பதால் இந்தியாவில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் போதைப் பொருட்கள் பறிமுதல் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவிலிருந்து மட்டும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு கிலோ கொக்கேன் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போதைப் பொருள் கடத்தலை பொறுத்தவரை ஆப்கான் போன்ற நாடுகளிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கு கடத்தப்படுகிறது. இந்தியாவில் ஓராண்டில் முப்பத்தி ஐயாயிரம் கிலோ ஹெராயின் போதைப் பொருள் சட்டவிரோதமாக போதை பிரியர்களால் நுகரப்படுகிறது என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் போதைப் பொருள் கடத்தல் மில்லியன் கணக்கான மக்களில், குறிப்பாக இளைஞர்களின் ஆரோக்கியம், நல்வாழ்வு மற்றும் பாதுகாப்பை பாதிக்கின்றது.
ஸோ நீங்கள் இப்போ கூட இந்த வீடியோ கிளிப்பிங்ஸை பார்த்துருப்பீங்க. நம்ம அதுக்காக இப்போ பாரம் எடுத்து ஜெபிக்க போகிறோம். இப்போ கூட பிரியா இதுக்காக ஜெபிப்பாங்க. நம்ம யாவரும் இணைந்து நம்ம இந்த ப்ரேயர் பாயிண்டாக நம்ம வந்து ஜெபிக்கலாம். இனி இந்த மாதிரி போதைப் பொருள் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம அந்த இது வந்து கம்மி பண்ணப்படணும், அதாவது குறைக்கப்படணும். நம்ம அதுக்காக நம்ம வந்து பாரம் எடுத்து ஜெபிக்கலாம்.
ஓகே, என் கூட சேர்ந்து எல்லாரும் ஜெபிக்கலாமா? என்னை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நேரத்தை கிருபையை கொடுத்ததுக்காக நன்றி. இப்பொழுது கூட இந்த ஜெப குறிப்பை உங்க பாதத்துல நாங்க வைக்கிறோம் சுவாமி. போதைப் பொருளை தகப்பனே கடத்துறதும் தகப்பனே, அது யூஸ் பண்ணப்படுறதும் அதிகமாக இருக்கிறது நாங்க கேள்விப்படுறோம் தகப்பனே. கடல் வழியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் அப்போ உடல் ரீதியாகவும் தகப்பனே, அப்ப எந்தெந்த வகையிலெல்லாம் தகப்பனே போதைப் பொருள் பயன் அப்பா கடத்தப்படணுமோ அந்தந்த வகையில பயன் அப்பா கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறதே சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் அப்பா இந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. எத்தனையோ ஜனங்கள் இதற்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க தகப்பனே. இந்த கடத்துற கும்பல்லாம் தகப்பனே அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க தொட பண்ணுங்கப்பா. இப்படிப்பட்ட செயல்ல இருந்து இப்படிப்பட்ட தொழில இருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு தகப்பனே அப்பா அவங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. அவங்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கிறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. இப்படிப்பட்ட செயல்கள் இருந்து உங்க மனம் திரும்பி தகப்பனே அவங்க நல்ல வேலைகளை செய்கிறதுக்கு தன் குடும்பத்தை சரியாக நடத்துறதுக்கு ஞானத்தையும் புத்தியும் உங்களுக்கு கொடுக்கும்படி நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் தகப்பனே பணத்திற்காக இப்படிப்பட்ட கொடூரமான செயலை செய்யற ஒவ்வொருத்தரும் சந்திக்கப்படுவார்களாக. என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே ஒவ்வொருத்தரும் நீங்க சந்திங்க சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க தொட போறதற்காக நன்றி. இதற்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிற வெளியே வர முடியாம எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்களே தகப்பனே. எல்லா பாவத்துக்கும் மூல காரணமா இருக்கிற இந்த போதைப் பொருள் தகப்பனே இந்த தேசத்தை விட்டு முற்றிலுமாக அகன்று போகிறதுக்கு என் தேவனாகிய கர்த்தர் நீ கிருபை பண்ணும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. எத்தனையோ குடும்பங்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க தகப்பனே. எத்தனையோ தேசங்கள் தகப்பனே பாதிக்கப்படுது. எத்தனையோ பிள்ளைங்க பெற்றோர்கள் பாதிக்கப்படுறாங்க தகப்பனே. அவங்களுடைய கண்ணீர் உங்க சமூகத்துல வந்து நிற்குமே தகப்பனே. இந்த கண்ணீருக்கு நீர் பதில் கொடுக்கும்படியாக இந்த சூழ்நிலை எங்க தேசத்தை விட்டு முற்றிலுமாக மாறும்படியாக உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன் நீர் மாத்திரமே தகப்பனே. பாவ சாப கட்டுகள் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் விடுதலை கொடுக்கிறவர் நீர் தானே தகப்பனே. இப்படிப்பட்ட பாவத்துல இப்படிப்பட்ட தகப்பனே அடிமைத்தனத்துல கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் என் தேவனாகிய கர்த்தர் உங்க கரம் தொட்டு அவர்களை விடுதலை கொடுப்பதாக தகப்பனே. பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும், பெற்றோருக்காக தகப்பனுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே அவங்க ஜெபத்தை கேட்டு தகப்பனே ஒரு மாற்றத்தை நீர் கட்டளையிடும்படியாக ஒரு பெரிய மாற்றத்தை எங்க தேசத்துல எந்தெந்த இடத்துல இப்படிப்பட்ட செயல்கள் செய்யப்படுதோ அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை நீர் கட்டளையிடும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை எங்க தேசத்துல நீங்க செய்து ஒரு புதிய மாற்றத்தை ஒரு புதிய மறுமலர்ச்சியை தகப்பனே எங்க தேசத்துல நீங்க கட்டளையிட போறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஸோ நம்ம அஞ்சாவது என்ன ப்ரேயர் பாயிண்டாக நம்ம ப்ரேயர் பண்ண போறோம்னா, நம்மளோட இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் யூஸ் பண்றவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்குது. இது ஒரு விதத்துல நல்லதா இருந்தாலும் அதே அளவுக்கு அதுல வந்து நிறைய தீமைகளும் இருக்குது. அதாவது இப்போ உள்ள குழந்தைகள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த அவங்க பேரண்ட்ஸே அவங்களோட குழந்தைங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா மொபைலை கொடுத்து அதாவது சாப்பிட வைக்கிறாங்க. அதே நேரத்துல அது வந்து அப்படி கண்டினியூஸ் ஆகிட்டே வர்றதுனால
அந்த பிள்ளைங்க வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க.
அடிக்ட் ஆகிருக்காங்க. அதே அளவு அவங்களுடைய கண்கள் பாதிக்கப்படுது. அதே அளவு அவங்கள வந்து மென்டலா வந்து அதாவது நாளடைவில் அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நான் பார்த்தா தான் சாப்பிடுவேன் அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து அவங்க வந்து ஆளாகுறாங்க. ஸோ இது வந்து ஒரு விதத்துல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்கும். இந்த இன்டர்நெட் மூலமா குழந்தைகள் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகுறாங்க. இதுக்காக நம்ம பாரமா பாரம் எடுத்து ஜெபிக்கணும்.
கண்டிப்பா வீடியோ பார்க்கறது மட்டும் இல்ல, கேமிங் இது வந்து ரொம்பவே அதிகமா இப்போ வைரலா பேசப்படுது. ஏன்னா நிறைய பேர் ஆன்லைன் கேமுக்கு அடிமையா இருக்கிறாங்க. அதை விளையாடுறதுனால நிறைய பேர் பணத்தை இழக்கிறாங்க. பணத்தை மட்டும் இழக்கிறது இல்ல, அவங்க வந்து அவங்க கான்சன்ட்ரேஷன் இழக்கிறாங்க. அவங்க எந்த ஒரு காரியத்தையும் அவங்களால சரியா செய்ய முடியறதில்ல. ஏன்னா இந்த கேமிங் வந்து அவங்களுடைய மென்டலையும் அவங்களுடைய பிசிக்கலாவும் ரொம்பவே அவங்க அவங்கள வந்து பாதிச்சிருது.
ஸோ இதை வந்து இவங்க வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மார்னிங் டு நைட், அதாவது நைட்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதா வந்து நம்மளுக்கு வந்து டேட்டாஸ் வந்து சொல்லுது. அதாவது நிறைய பீப்புள் இந்த இதில் அப்படி மூழ்கிருந்தாங்க. அதாவது சோசியல் மீடியா, அதாவது இப்போ வந்து இந்த இந்த சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து இதனால அடிக்ட் ஆகி நிறைய பேர் தவறான வழிக்கு போறாங்க, தவறான பாதைக்கு வந்து இது வந்து
தவறான ஒரு ரிலேஷன்ஷிப் போயிடறாங்க. லாஸ்ட் வந்து அவங்களோட எண்டு வந்து ஒரு தற்கொலை அப்படிங்கிற எண்டு வரைக்கும் அவங்க வந்து செய்யறாங்க போயிடுறாங்க.
ஆமாம். ஸோ நம்ம இதை வந்து நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு பிரயாசப்பட்டு ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த மாதிரி பீப்புள்ஸ் வந்து எதுக்குமே அடிக்ட் ஆகக்கூடாது, இன்டர்நெட் மூலமாக மொபைல் மூலமாக அடிக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பாரம் எடுத்து ஜெபிப்போம். ஸோ நம்ம இதுக்காக கூட இப்போ ஒரு வீடியோ கிளிப்பிங்கை பார்க்கலாம். ஸோ நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம்.
இந்தியாவில் தற்போது வரை எண்பத்தி இரண்டு கோடி பேர் இன்டர்நெட் பயன்படுத்தி வருகின்றனர். அதில் பாதிக்கும் மேற்பட்டோர் கிராமப்புறங்களிலிருந்து பயன்படுத்துவது தெரிய வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மட்டும் இந்தியாவில் எட்டு விழுக்காடு அளவிற்கு இன்டர்நெட் பயன்பாடு அதிகரித்துள்ளது. இந்தியாவில் இணையத்தை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நகரத்தை விட கிராமத்தில் அதிகரித்துள்ளது. இந்தியாவில் smart T V, smart speakers, fire stick, gaming சாதனங்களில் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டு தரவுகளின்படி நான்கில் ஒருவர் ஆன்லைன் பொருட்களை வாங்குகிறார் என்றால் அது சமூக வலைதளங்கள் வாயிலாகவே நடந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பொருட்கள் வாங்குவோரின் விகிதம் வெறும் இருபத்தி ஆறு விழுக்காடாகவே இருக்கிறது. மியூசிக் ஸ்ட்ரீமிங் சேவைகள் எட்டு விழுக்காடு அளவு ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. செய்திகளை தெரிந்து கொள்ள மக்கள் டிஜிட்டல் தளங்களையே விரும்புகின்றார்கள்.
இப்போதும் கூட நீங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்டர்நெட் பயன்பாடை பற்றி நீங்கள் நன்கு அறிஞ்சிருப்பீங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு அத்தியாவசியமான தேவை தான். அதை வந்து நம்ம வந்து நன்மைக்கு பயன்படுத்துகிறோமா தீமைக்கு பயன்படுத்துகிறோமா என்பது தான் இருக்குது. நம்ம எந்த ஒரு காரியத்துக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து பயன்படுத்தணும். நம்ம தான் மொபைலை வந்து கண்ட்ரோல் பண்ணுமே தவிர அந்த மொபைல் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிடக்கூடாது. இந்த காரியங்களுக்காக இப்போ நம்ம வந்து அண்ணனோடு சேர்ந்து இணைந்து ஜெபிக்கலாமா?
ஓகே, எல்லாரும் கண்களை மூடுங்க. நம்ம வந்து இந்த காரியத்துக்காக நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த ஜெப குறிப்பை உங்களுடைய பாதபடி வைக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய இந்திய நாட்டில் ஆண்டவரே இந்த மொபைல் ஆண்டவரே இந்த இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்களோட ஆண்டவரே பீப்புள்ஸோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது சுவாமி. ஆண்டவரே ஆண்டவரே அது ஒரு பக்கம் நல்லதாக இருந்தாலும் அதில் நிறைய தீமைகள் இருக்குது சுவாமி. அந்த தீமைகள் ஆண்டவரே எங்களை விட்டு ஆண்டவரே கலைந்து போடுங்க சுவாமி. ஆண்டவரே அந்த இன்டர்நெட்டால் வர்ற ஆண்டவரே தீமைகள் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே பாதிக்குது சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொரு சின்ன குழந்தைகளும் ஆண்டவரே இந்த மொபைல் ஃபோன்ஸால் பாதிக்கப்படுறாங்க.
ஆமென்.
அதுக்கப்புறம் அந்த நிறைய டீன் அதாவது யூத் பிள்ளைங்க வந்து ஆண்டவரே அது மூலமாக ஆண்டவரே நிறைய கேம்ஸ் விளையாடி அது மூலமாக ஆண்டவரே பணத்தெல்லாம் செலவழிக்காங்க ஆண்டவரே.
ஆமென்.
அது அவங்க கரியருக்கே ஆண்டவரே பாதிக்குது ஏசப்பா.
ஆமென்.
ஆண்டவரே அது மூலமாக அவங்களுடைய அதாவது ஞாபக சக்தி, அதுக்கப்புறம் அவங்க படிக்கிறது எல்லாமே ஆண்டவரே குறைவுபடுது சுவாமி. நீர் ஆண்டவரே அவர்களை கண்ணோக்கி பாருங்க. எந்த ஒரு அடிக்ஷன்ல இருந்தாலும் அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு ரிலீஃப் கொடுங்க ஏசப்பா.
ஆமென்.
அந்த இன்டர்நெட் யூஸ் பண்றது தேவையான டைம்ல மட்டும் யூஸ் பண்ணி தேவையில்லாத நேரங்களில் அது தேவையில்லாம செலவிடாதவாறு ஆண்டவர் நீங்க ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் நல்ல ஞானத்தையும் ஆண்ட புத்தியையும் கொடுங்க ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
ஆண்டவரே ஒருவன் ஞானத்தில் ஆண்டவரே அவங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க சுவாமி. ஆண்டவரே அந்த மொபைல் இதுலேருந்து ஆண்டவரே அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர ஆண்டவரே நீங்கள் கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே குழந்தைகளுக்கு ஆண்டவரே பேரண்ட்ஸ்க்கு நல்ல ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. அவர்களும் ஆண்டவரே கரெக்டான வழியில் ஆண்டவரே தங்கள் குழந்தைகளுக்கு ஆண்டவரே சின்ன வயசுலேயே அந்த ஃபோனை கொடுக்காதவர் ஆண்டவரே கரெக்டான ஞானத்தை கொடுத்த ஆண்டவர்களே அவங்களை வழி நடத்துங்க சுவாமி. ஆண்டவரே இன்னும் வரப்போகும் காலங்களில் ஆண்டவரே எவ்வளோ ஒரு டெக்னாலஜிஸ் ஆண்டவரே வளர்ந்து வந்தாலும் நீங்க எங்களுக்கு கரெக்டானது ஆண்டவரே கொடுத்து ஆசீர்வதிங்க ஏசப்பா.
ஆமென்.
எந்த ஒரு டெக்னாலஜிஸ் வளர்ந்து வந்தாலும் அது எங்களுக்கு தீமையாக இருக்காம எல்லாமே நன்மையாக இருக்க ஆண்டவரே நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
ஆமென்.
நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆறாவதா நம்ம எதற்காக ஜெபிக்க போறோம்னா ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தான் ஜெபிக்க போறோம். கடந்த ஆண்டுல மட்டுமே நாலு கோடி மக்கள் வந்து ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அதுல தொண்ணூறு லட்சம் மக்கள் வந்து எந்த ஒரு சிகிச்சையுமே எடுக்காம இருக்கிறதாகவும் ஐநா வந்து குறிப்பிடுது.
ஸோ அந்த ஹெச்ஐவியில் பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க தவறு செய்யாமலும் நிறைய பேர் அந்த ஹெச்ஐவியால் பாதிக்கப்படுறாங்க, தவறு செஞ்சுமே பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதில் வந்து இவங்களை வந்து என்ன பண்ணுறோன்னா இப்போ மீடியா அதாவது நம்ம வந்து சமூகம் வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதாவது இவங்களை வந்து இந்த நோய் இந்த நோய் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து
அவங்க தவறு செஞ்சதாகவே பார்த்து அவங்கள வந்து ஒதுக்கி வச்சிடுறாங்க.
ஒதுக்கி வச்சுதாங்க. நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே இந்த தவறு இவங்க வந்து செய்யாதபடிக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க. பிசாசானவனை வந்து அவங்கள வந்து தீமையான வழியில செல்ல விடாம நல்ல பாதையில கரெக்டான பாத்துல வந்து கர்த்தர் வந்து அவங்களை கொண்டு செல்லணும்னு நம்ம வந்து கர்த்தர்கிட்ட கேட்கணும். கர்த்தர் வந்து அவங்களுக்கு நிச்சயமா அதுல இருந்து ஒரு விடுதலையை கொடுப்பாங்க.
கண்டிப்பாண்ணா இப்பவும் கூட இந்த ஹெச்ஐவி அப்படிங்கிற நோய்க்கு வந்து இன்னும் வரைக்குமே மருந்து எதுவுமே கண்டுபிடிக்கவே இல்லை. அப்போ நம்ம மருத்துவர்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தேவன் ஞானம் கொடுத்து அவங்க வந்து இந்த நோய்க்காக ஒரு மருந்து கண்டுபிடிக்க எல்லா ஜனங்களும் அந்த நோயிலிருந்து விடுதலை பெற்று சுகம் பெற்று அவங்க நார்மலான வாழ்க்கைக்கு அவங்க வாழ்றதுக்காக நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும்.
ஸோ நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இது குறித்த டீட்டெயிலான ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம தென் அதுக்கு வந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம்.
கடந்த ஆண்டில் உலகம் முழுவதும் சுமார் நான்கு கோடி மக்கள் ஹெச்ஐவி நோய் பாதிப்புடன் வாழ்ந்து வருவதாகவும் அதில் தொண்ணூறு லட்சம் மக்கள் எந்த சிகிச்சையும் எடுக்காமல் இருப்பதாகவும் ஐநா அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதை குறித்து ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி ஐநா சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சென்ற ஆண்டு உலகம் முழுவதும் நான்கு கோடி மக்கள் ஹெச்ஐவி வைரஸ் பாதிப்பினால் ஏற்படும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக நிமிடத்திற்கு ஒருவர் உயிரிழந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளன. கடந்த ஆண்டு மட்டும் ஆறு புள்ளி மூன்று லட்சம் மக்கள் எய்ட்ஸ் தொடர்பான நோயால் உயிரிழந்துள்ளார்கள். உலகத் தலைவர்கள் எய்ட்ஸ் தொற்றை பொது சுகாதார அச்சுறுத்தலாக கருதி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அதனை ஒழிக்க உறுதிமொழியேற்றுள்ளனர். அதன்படி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஹெச்ஐவி தொற்றை மூன்று புள்ளி ஏழு லட்சமாக குறைக்க உறுதியளித்துள்ளனர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் அறிக்கையின்படி புதிய தொற்றுக்கள் பதிமூன்று லட்சமாக கிட்டத்தட்ட மூன்று மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இப்போ கூட நீங்க இது குறித்தான ஒரு டீட்டெயிலான வீடியோவை பார்த்துருப்பீங்க. இப்போ கூட நம்ம இதுக்காக நம்ம வந்து பாரத்தோடு ஜெபிக்க போறோம். நீங்க எல்லாரும் எங்க கூட இணைந்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம இப்போ பிரியாவோட இணைந்து ஜெபிக்கலாம்.
நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தை கிருபையா கொடுத்ததுக்காக நன்றி. இப்பொழுது கூட இந்த ஜெப குறிப்புக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் தகப்பனே, இந்த ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா அவங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சுவாமி. அப்பா எத்தனையோ ஜனங்கள் தகப்பனே தவறு செய்யாமல் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனையோ பேர் தவறு செஞ்சும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா. என் தேவனாகிய கர்த்தர் தவறு செஞ்சு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஜனங்களையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மீண்டும் இப்படிப்பட்ட செயல்களை அவங்க செய்யாதபடிக்கு அப்பா அவங்க நல்வழியில் நடக்கிறதுக்கு, ஒரு பரிசுத்த பாதையில் நடக்கிறதுக்கு என் தேவனாகிய கர்த்தர் அவங்க கரத்தை பிடித்து நீங்க வழிநடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எத்தனையோ பேர் தகப்பனே இந்த தவறுனா என்னன்னே தெரியாம அப்ப இந்த நோயினால பாதிக்கப்பட்டு அப்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்களே, அந்த ஜனங்களுக்காகவும் நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. அவங்களுக்கு நீங்க விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறீங்க தகப்பனே. அவங்க வேதனைகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க, அவங்க பாரங்களை அவங்க கஷ்டங்களை நீங்க அறிந்திருக்கிறீங்க தகப்பனே. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு எத்தனையோ நாள் தகப்பனே அப்பா உயிரிழந்து போயிருமோன்னு அப்பா உயிருக்கு பயந்து கொண்டிருக்கிறாங்களே சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் அப்பா ஒவ்வொரு ஜனங்களையும் உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அவங்களுக்கு நீர் தாமே விடுதலை கொடுக்கும்படியாக உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீரே அப்பா ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஒரு பூரண சுகத்தை கட்டளையிட்டு நல்வாழ்வு வாழ்றதுக்கு கட்டளையிடும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. உங்க கரம் ஒவ்வொரு ஜனங்கள் மேல் நீட்டப்பட்டு தகப்பனே என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை கொடுத்து அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. பரிசுத்த வாழ்க்கை வாழ்றதுக்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. என் தேவனாகிய கர்த்தர் மருத்துவர்களுக்கு நல்ல ஞானம் கொடுத்து தகப்பனே அப்பா நல்ல ஒரு மருந்து கட்டளையிட அப்பா நல்ல ஒரு மருந்து சுவாமி அவங்க உருவாக்குறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. அப்பா அந்த மருந்து மூலமா அநேக ஜனங்கள் தகப்பனே சுகம் பெறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. அப்படிப்பட்ட செயலை மருத்துவர் மத்தியில நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம் தகப்பனே. எங்க ஜெபத்தை கேட்டு நீங்க மாற்றத்தை கட்டளையிட போறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுதும் கூட நம்ம ஆறு ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிச்சிருக்கோம். தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு நிச்சயமாய் மாற்றங்களை கட்டளையிடுவாங்க நம்ம தேசத்துல. ஏனென்றால் அவர் நாமத்தினால நம்ம எதை கேட்டாலும் அதை செய்வேன்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அவர் நாமத்தினால் எல்லாவற்றையும் நம்ம கேட்டிருக்கோம். கண்டிப்பான மாற்றங்களை நம்ம தேசத்துல நம்ம பார்க்க போறோம்.
இந்த நிகழ்ச்சி கூட உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமுள்ளதா இருந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். நீங்க தொடர்ந்து இதற்காக ப்ரேயர் பண்ணுங்க. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பு எல்லாத்தையுமே மாத்துறாரு. ஸோ நம்ம இன்னைக்கு கூட நம்மளோட இந்திய தேசத்துக்காக நம்ம ப்ரேயர் பண்ணியிருக்கோம். கர்த்தர் நிச்சயமா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பாரு, நம்மளுக்கு ஒரு பெரிய டெலிவரன்ஸை கொடுப்பாரு. ஸோ நம்மளும் இதற்காக தொடர்ந்து ப்ரேயர் பண்ணலாம். ஸோ இந்த நிகழ்ச்சி இதோடய முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
God bless you.
God bless you.